பார்த்து நம்பியது ஏதாவது பேசுவாங்க. ஏன் இவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் பேசுகிறாங்க, அவங்கெல்லாம் பழகுறாங்க, இருக்காங்க இல்லையா? ஏன் அவங்க மேலே சுமத்தப்படாத குற்றச்சாட்டுகள், அவங்க மேலே பேசப்படாத விஷயங்கள் நம்ம மீது பேசணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? அங்கே வருது. கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள ஏதாவது கேட்டால் கூட, நீ கே கோபக்காரி, திமிரு பிடிச்சவ, பிரச்சனையை நீ வேணுனே இழுக்கிற, நீ பிரச்சனையோடையே பிறந்தவன், உன்னோட எனக்கு வாழ பிடிக்கல, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. சரி, இதை நம்ம அம்மா அப்பாட்ட சொல்லலாம், அண்ணன் தம்பிகிட்ட சொல்லலாம் அப்படின்னாலும் கூட அவர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய பதிலும் நீ சரியா இல்லை, நல்லா இல்லை, நீ சரியான முறையில் இல்லை, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுற, டென்ஷன் ஆகுற, வாழ்க்கைனா இப்படி தான் வாழணும்னு தெரியலை, அனுசரித்து போக தெரியலை, ஒரு குடும்பம்னா அப்படிதாம்மா இருக்கும், அப்படிதாம்மா இருக்கும், அதை சரி பண்ணி போத்தலைன்னா நீ எல்லாம் என்ன வாழ்க்கையில சாதிக்க போற? இந்த பதில் தான் வருது. அப்பா அம்மாவோட சேர்ந்து வரோம், சம்பாரிச்சு கொடுக்குறோம். ஒரு ஆணாக இருந்தால் கூட என்ன சம்பாதித்து கொடுத்தாலும் நீ என்ன சம்பாதிக்கிறாய் அப்படிங்கிற பதில் தான், கேள்விதான் நம்மகிட்ட வருது. நம்மளோடு இருக்கக்கூடியவங்கள் யாராக இருந்தாலும், உடன் பிறந்தவர்களோ அல்லது யாரோ நம்ம வீட்டில் இருந்தாலும், அவர்கள் மீது காட்டக்கூடிய ஒரு பாசம், கரிசனை என்பது நம்ம அப்பா அம்மாட்ட நம்ம வேலை இல்லையே அப்படிங்கிற வருத்தம் நமக்கு இருக்கு. ஒரு விஷயத்தை பற்றி நம்ம போய் சொன்னா கூட அதற்கான மரியாதைகள், மதிப்பு இருக்கிறதானா அங்கே இல்லை. அவமானப்படுத்தப்படுவது போன்று, நம்மை இழிவுபடுத்தப்படுவது போன்று, நம்மளை மதிக்காதது போன்ற ஒரு சூழ்நிலை தான் நமக்கு ஏற்படுது. கடந்து வந்த காலங்களை ஒப்பிட்டு பார்க்கிற போது கண்டிப்பா இதுல ஒரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, விருச்சிக ராசியில பிறந்தவங்க மீன ராசியை சேர்ந்தவர்களையோ கடக ராசியை சேர்ந்தவர்களோடையோ திருமண பந்தம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறது. ஒரு நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் நல்லா இருக்காங்க. அதுலேயும் சில தசாபுத்திகளை பொறுத்து, சில விஷயங்களை பொறுத்து சில விஷயங்கள் மாறலாம். அதே நேரத்தில் இந்த திசாபுத்திகள் மாறினாலும் இவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இங்கே அதிகமாக இருந்தாலும் வாழ்க்கையை சரி பண்ணி ஓட்டக்கூடிய பக்குவம் இருக்கு. ஏன்னா விருச்சிகத்துக்கு அஞ்சாம் இடம்ங்கிறது மீனம், ஒன்பதாம் இடங்கிறது கடகம். அப்ப இந்த விஷயங்கள் இதற்கு நட்பு ராசிகள் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு அனுசரிச்சு போகுது. ஆனாலும் அந்த சந்திரன் இங்கே நேசமாகுது. ஒரு மனசு மனசுக்கு காரகன், பாசத்துக்கு காரக கிரகம், ஒரு தாய்மை உள்ளம் படைத்த சுகபோகமான வாழ்க்கைக்கு காரகரகம் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் நீசமாகறதுனால இந்த விஷயங்கள்லாம் நம்ம அடி வாங்குறோம். அப்பா அம்மாட்ட அந்த போதுமான பாசம் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கு. கணவன்கிட்ட அல்லது மனைவிட்ட நமக்கான மரியாதை, நம்ம மீது ஒரு பாசம், ஒரு ஈர்ப்பு இல்லாத மாதிரி ஒரு தோணுது. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க விருச்சிக ராசிக்கு நேர ஏழாம் ஏழாம் இடம் என்பது என்ன? விருச்சிக ராசிக்கு நேர ஏழாம் இடம் என்பது என்ன? காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம், தனஸ்தானம், சுக்கிரனுடைய வீடு. அப்ப அது பணம். இது எட்டாம் இடம், மாயில் அசிங்கம் அவமானம்ங்கிற இடம் எட்டு. இது பிரச்சனை குடும்பத்துல. பணம்ங்கிற விஷயம் எங்கேயோ இடிக்குது. அப்ப இந்த பணம், வண்டி, வாகனம், ஏதாவது ஒரு சிக்கல் இங்கே வந்து நிற்கிது. கடன் பற்றவே கூடாது. கடன் பட்டா அந்த கடனால் அசிங்கப்படுறது முதல் ராசி இந்த விருச்சிகமாக தான் இருக்கும். நல்லா பேசி பாசமாக பேசி நல்லா பழகக்கூடியவர்கள் மூலமாக கூட நமக்கு அந்த கடன் கிடைக்கும். திருப்பி கொடுப்பதில் ஒன்று நமக்கு சிக்கல் வரும், அல்லது அவங்க சிக்கலை ஏற்படுத்துவாங்க.